ஆளுநர் தமிழ்நாட்டுக்கு மட்டும் இல்லை, இந்தியாவில் இருக்க எல்லா ஸ்டேட்டுக்கும் ஆளுநர்ன்ற இந்த போஸ்ட்டு சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு யார் யாருக்கு ஒத்து வரலையோ அவங்களுக்கு சென்ட்ரல் கவர்மெண்ட் வைக்கிற சூனிய பொம்மை தான் அப்படின்றத நம்ம ஐயா ஆளுநர் ரவி ஐயா அடிச்சு சொல்லியிருக்காப்புல. எதுக்குடா நாங்கள் இங்கே இருக்கிறோம், நாங்கள் இங்கே எதுக்கு இருக்கிறோம்? இவங்களுக்கு நல்லது பண்ணவா? இவங்க எதுவும் நல்லது பண்ணிடக்கூடாதுன்றதுக்காகத்தானே எங்களை கொண்டாந்து இங்கே உட்கார வச்சிருக்காங்க. அது சம்மந்தமாக தான் கேஸு உச்ச நீதிமன்றத்தில் போயிட்டுருக்கு. ஆனால் அந்த கேஸு போகிற போக பார்க்குறப்ப இந்த அயன் படத்தில் இவர் சொல்லுவாப்புல இல்லை, பிரபு சொல்லுவாப்புல இல்லை, அழகா சொல்லுவாப்புல சூர்யா கிட்ட, டே என்னடா அவனை சும்மா போட்டு நொச்சு நொச்சுன்னு அடிச்சுக்கிட்டு எடுத்தியா ஒரே சொருகு, அந்த மாதிரி ஏதாச்சும் ஒரு ரிசல்ட் எதிர்பார்க்குற மாதிரி இருக்குது. ஆனால் இங்கே எதுவும் ஒத்து வர்ற மாதிரி தெரியல. ஆனால் இதே ஆளுநர் ஒவ்வொரு முறையும் நம்ம தானே ஓடிக்கிட்டு இருக்கோம் கோர்ட்டுக்கு, ஐயா எங்களுக்கு இது இம்சையாக இருக்குது, எங்களுக்கு இடைஞ்சலாக இருக்குது, தொந்தரவாக இருக்குது, இது எங்களுக்கு வந்து என்ன சொல்ல கழுத கழுத மூஞ்சின்னு சொல்லி நீங்கள் கொண்டாந்து வச்சிருக்கீங்க, என்னைப்பா யோகம் வரும்னு. ஆனால் இது கழுத அந்த மாதிரி தெரியல, அந்த ஓனாய் ஊழ இடும்ல ஐயா செந்திலையா ஊ ஊ அந்த மாதிரி தாயா இருக்கு. இது இருக்கிறதுனால இந்த ஸ்டேட்டுக்கு எந்த ஒரு பிரயோஜனமும் கிடையாது ஸ்டேட்டுக்கு அப்படின்னு நம்ம தானே ஒவ்வொரு முறையும் ஓடிக்கிட்டு இருக்கோம். அப்படி ஓடாம ஒரே ஒரு மேட்ரு, உண்மையிலே ஐயா ஸ்டாலின் மேல வருத்தம் ஜாஸ்தி. மற்ற ஸ்டேட்டுக்கார மாதிரி இவர் பண்ண மாட்டேன்றாரு, மற்ற ஸ்டேட்ல உள்ள சிஎம்லாம் எப்படி செய்யறாங்க ஆளுநரை, ஆனா ஏன் இவர் இன்னமும் ஒரு சாஃப்டாவே ஹேண்டில் பண்ணிக்கிட்டு இருக்காரு? ஒரு வேலையை பார்த்தாருன்னா நம்ம ஓட வேண்டாம், ஆளுநர் ஓடுவார், அலறி அடிச்சுக்கிட்டு லுங்கி அவுறது கூட தெரியாம ஓடுவாப்புல கோர்ட்டுக்கு. அந்த அளவுக்கு பயங்கர பவர்ஃபுல்லான ஒரு மேட்ரு இருக்கு. அது பண்றதுக்கு இப்ப தயாராயிட்டாங்க. அந்த வேலையை பார்த்தாங்கன்னு வைங்கள, சுப்ரீம் கோர்ட்டு கூட சைலண்டா பேசாம அவங்க செய்யற நீ செய்யறதுக்கு அவங்க செய்யறதுக்கு சரியா போச்சுன்ட்டு அவர் பக்கம் திருப்பினாலும் திருப்பிக்கும். கூடிய சீக்கிரம் ஐயா ரவி ஆளுநர் பதவியை ரிசைன் பண்ணிட்டு நேரடி அரசியலுக்கு வந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. பார்த்துருவோமா? மதியம் நேயர்களுக்கு வணக்கம். இது மதியம் தர்பார் டா கூத்தடி கோபி. மறுபடியும் சுத்தி சுத்தி உச்ச நீதிமன்றம் அங்கனக்குள்ளதான் வந்து உட்கார்ந்து இருக்குது. ஆனால் ரெண்டு பேரும் சமரசமா பேசி கொஞ்சம் சால்வா போங்கப்பா, ஏன் இப்படி அடிச்சுக்கிறீங்க, ஒரு காப்பி சாப்பிட்டுக்கிட்டே பேசுங்களே. அந்த காப்பிக்கு கூட காசு நாங்கள் தான் சார் கொடுக்கணும். ஏதோ அவர் உழைச்சி சம்பாரித்து அவர் காசுல காப்பி வாங்கி கொடுக்குற மாதிரி இல்லை, அதுக்கு நாங்கள் தான் கொடுக்கணும். இவர் எதுவும் தெரியாம, அதாவது கான்ஸ்டியூஷனை பற்றி கொஞ்சம் கூட கவலைப்படாம வாய்க்கு வந்ததெல்லாம் நல்ல சட்ட சபைக்கு உள்ள பேசுவார். இவங்க காந்தி அவமானப்படுத்திட்டாங்க, அம்பேத்கர் அவமானப்படுத்திட்டாங்க, அரசியல் அமைப்பு சட்டத்தை அவமானப்படுத்திட்டாங்க, நம்ம கவர்மெண்ட்டை பற்றி பேசுவாப்புல ஐயா ஆளுநர் ரவி. ஆனால் ஐயா என்ன பண்ணிட்டு இருக்காருன்னு தெரியணும்ல. அவர் அந்த வேலையை ஒழுங்கா பார்க்குற, அந்த கான்ஸ்டியூஷன் வேலை சொன்ன வேலை உங்களுக்கு என்ன? அந்த வேலையை நீங்கள் ஒழுங்கா பார்க்கல, அப்புறம் எதுக்கு தான் நீங்கள் இங்கே இருக்கிறீங்க? முதல்ல நீங்கள் இங்கே இருக்கிறதே வேஸ்ட்டு அப்படின்னு நான் சொல்லலைங்க. கிட்டத்தட்ட உச்ச நீதிமன்றம் அந்த மனநிலைமைக்கு வந்துருச்சு. வெளியில வாயில சொல்ல முடியாம இருக்கு. ஏன்னா இவர் வேணா அரசியலமைப்பு வந்து கேவலமாக நினைக்கலாம், அரசியலமைப்பு சட்டத்தை அவர் வீட்டு விளக்கமாறு மாதிரி வேணுன்றப்ப எடுத்துக்கலாம் கையில், வேணான்றப்ப ஓரமாக தூக்கி போட்டுக்கலாம். ஆனால் அவங்க வந்து முறிய முடிச்ச வேலு மாதிரில இருக்கிறாங்க. உச்ச நீதிமன்றத்தில் அவங்களுக்கு அரசியலமைப்பு சட்டம் தானே உசுறு. அதனால அவங்க அதை சொல்லக்கூடாது, அவங்க வாயால் அதை சொல்லக்கூடாதுன்னு அதை அவங்க பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இவர் செய்கிற இங்கே ஒவ்வொரு செயலுக்கும் ஒன்றும் இல்லை, ஆ ஊன ஏதாச்சும் ஒரு விழாவை எடுத்து ஆளுநர் அவரே அவருக்கு கொண்டாட்டம் பண்ணி பார்ப்பல. வெளியிலெல்லாம் எங்கேயும் போக வேண்டியதில்லை. ஆளுநர் மாளிகையில் ஏதாச்சும் ஒரு ஃபங்க்ஷன் போயிட்டே இருக்கும். ஒவ்வொரு ஃபங்க்ஷனுக்கும் எவன் வீட்டு காசு அழுவுது? நம்ம வீட்டு காசு அழுவுது. ஸ்டேட்டோட வரி பணம், நம்ம கொடுக்குற காசு. அதை கட் பண்ணீங்கன்னு வைங்கள, அதுக்கப்புறம் ஆட்டம் கண்டு போகுமா போகாதா? என்ன தப்புன்றான். ஒரு மூணு நாலு மாசம் கொடுக்காதீங்க, பட்ஜெட்ல சேர்க்காதீங்க. எப்படி சென்ட்ரல் கவர்மெண்ட் பட்ஜெட்ல தமிழ்நாட்டில் சேர்க்க மாட்டேன்றாங்க, அதே மாதிரி ஸ்டேட் கவர்மெண்ட் பட்ஜெட்ல அவர் ஆளுநரை நீங்க உள்ளேயே அண்ட விடாதீங்கன்றான். ராஜ்பவனை அப்படியே விட்டுருங்க, அது அப்படியே அதுக்கப்புறம் அவங்க என்ன பண்றாங்கன்றதை பார்ப்போம். சென்ட்ரல் கவர்மெண்ட் அவங்களுக்கு சேர்த்து செலவை எழுதுதா பண்ணிக்குதா பண்ணட்டும், அது பிரச்சனை இல்லை. நம்ம வீட்டு காசை வாங்கிக்கிட்டு நம்மகிட்டே வந்து உரண்டை எடுத்துக்கிட்டு இருந்தா அதுக்கப்புறம் எதுக்கு நம்ம அதை உள்ள வச்சுக்கிட்டு இருக்கணும்ன்ற, எதுக்கு அதை தூக்கி கொஞ்சிக்கிட்டு இருக்கிய? ஒவ்வொரு செலவு சார், அவர் செலவையெல்லாம் சாதாரணமாலாம் பண்றது இல்லை. ராஜ்பவன் பேரை வச்சோன்னா மனசுக்குள்ள ராசான்னு நினப்பு, ராசா அப்படியே இந்த விருந்து கொடுப்பாரு பத்தியெல்லாம், அந்த மாதிரி தான் எல்லா இடத்துலையும் கொடுத்துக்கிட்டு கிடக்கிறது. இன்னும் சொல்ல போனோம்னா காலாவதியான கவர்னருக்கு எதுக்கு சம்பளம், எதுக்கு சம்பளம்? ஒரு தடவை நீங்க அதை விட்டு தான் பாருங்க, இது வேஸ்ட். உச்ச நீதிமன்றம் வரையும் போய் அவமானப்பட்டு வர்றாப்புல. உண்மையிலே இது அவமானம். இதுக்கு மேல உண்மையில ஒரு நியாயமா மானமுள்ள ஒரு ஆளா இருந்தா, சாதாரண மனுஷன், ஒரு வெக்கம் மானம் சூடு சொன்ன சாதாரண மனுஷனா இருந்தா இந்நேரம் இந்த இடத்த விட்டு ஓடி இருக்கணும். நான் இந்த கவர்னர் பதவியில இதுக்கு மேல இருக்க மாட்டேன், இருக்க மாட்டேன், எனக்கு அவமானமா இருக்கு, நான் ரிலீவ் ஆகிக்கிறேன்னு பேப்பரை போட்டு கிளம்பி பெட்டியை தூக்கிட்டு போயிருக்கணும். ஆனா போகாம உட்கார்ந்துருக்காப்புல. என்ன மாதிரியான ஆளுநர் இவர்? நான் கேட்கலைங்க, வெளியில இப்ப இருக்கிறவங்க எல்லாம் கேட்குறாங்க. சண்டை போட்டு சண்டை போட்டு இப்படி இந்த பதவியில ஒட்டிக்கிட்டு இருக்கிறது உனக்கு கௌரவமா, கவர்னருக்கு கௌரவமான்னு கேட்குறாங்க. அதுக்கு அவர் தான் பதில். ஆனா அவர் அதை பத்தியெல்லாம் கவலைப்படுற மாதிரியே தெரியல.
நீ என்ன வேணாலும் பேசிக்க, நான் கவர்னர் சேர்ல ஜாலியாக உட்கார்ந்துருக்கேன், கம்ஃபர்டபுளாக உட்கார்ந்துருக்கேன், உன்னால என்னைய எதுவும் பண்ண முடியாது. அந்த ஆணவத்துல அவர் என்னென்ன செய்யணுமோ எல்லாத்தையும் செய்யறாப்புல. ஐயா கவர்னரு இங்க கொண்டாந்து உட்கார வச்சிருக்கிறது உண்மையிலேயே நமக்கு நல்லது பண்றதுக்காக கிடையாது, அது நல்லாவே தெரியும். மேலே இருக்கிறவங்களுக்கு செட் ஆகாத ஸ்டேட்டைகளுக்கு ஸ்டேட்டுக்கெல்லாம் நல்லா கொண்டாந்து ஒரு ப்ராடக்டை உட்கார வச்சிருக்காங்க. அந்த ப்ராடக்டோட வேலையை நமக்கு உள்ளுக்குள்ளே ஏதாச்சும் ஒரு பிரச்சனையை கலப்புறத எல்லா ஸ்டேட்லையும் தான் பார்க்குறோமே. பக்கத்தில் கேரளாவில் பார்க்குறோம், நமக்கு பார்த்தோம், தெலுங்கானாவில் பார்த்தோம். தெலுங்கானாலாம் தெருக்கே விட்டாங்க. தமிழிசை அக்கா இந்த இதில் இந்த ஒரு படம் ஐயா இவர் கவுண்டமணி செந்தில் இருப்பாங்க, அதில் இவர் செந்திலன்னு கவுண்டமணியை இது பண்ணுறதுக்காக வந்து ஒரு காட்டேரியை வந்து அனுப்பிச்சி விடுவார். அது க செந்திலனை உடம்புக்குள்ள பூந்து வம்புழுக்கும், அடி அடின்னு அடிப்பாப்புலையே பார்க்கணும் கவுண்டமணி அந்த காட்டேரியை. ஐயோ நின்னால் வலி தாங்க முடியல, எப்படி இந்த பையன் இருக்கிறானே தெரியலையே அப்படின்னு ஓடி வரும் உடம்புலேருந்து. அதே மாதிரி விட்டுக்கிட்டு அடித்தாங்க. அங்கே கொடுத்த அந்த காட்டேரி வைத்தியம் எல்லா ஸ்டேட்லையும் கொடுத்துட்டோம்னா கவர்னர் வாழை சுருட்டிக்கிட்டு உட்காந்துருப்பாப்புல. உண்மையிலேயே இப்போதான் இந்த ஆட்டம், இந்த வனத்தில் அந்த வாழில் நெருப்பை பற்ற வச்சு வனம் பூரா பற்ற வைக்கும் பற்றியில அந்த மாதிரி தான் பற்ற வச்சு திரியிறாங்க. திருவள்ளுவரில் ஆரம்பித்து ஒவ்வொரு விஷயமா வள்ளலாரில் ஆரம்பித்து சனாதனத்தில் ஆரம்பித்து உங்களுக்கு அரசியலுக்கு என்ன சம்பந்தம்ன்றான். உங்களுக்கு அரசியல் அரசியல் ஆசையாக இருந்தால் கிளம்பி வந்துருக்கு சொல்ல முடியாது. இப்போ அதுக்கு அவர் அடி போட்டு உட்கார்ந்துருக்கலாம். கிட்டத்தட்ட ஒரு ஆளுநர் ஃபோர்ஜரி பண்ணிட்டாரு, ஃபோர் டுவெண்ட்டி கோர்ட்டில் சொல்கிறாங்கப்பா, சுப்ரீம் கோர்ட்டில் சொல்கிறாங்க சார் இது டபுள் டாக்குமெண்ட்டு. டபுள் டாக்குமெண்ட்ன்றது இவருக்கு ஏதோ புதுசெல்லாம் கிடையாது. இவருக்கு இந்த டபுள் டாக்குமெண்ட்ன்றது ஸ்நாக்ஸ் சாப்பிட்ற மாதிரி எங்கே போனாலும் இதே வேலை தான். நாகாலாந்தில் டபுள் டாக்குமெண்ட் பண்ணி தானே இங்கே ஓடி வந்தாங்க, அங்கே அடித்து விரட்டி தானே இங்கே அத்தனை பேர் அனுப்பிச்சு விட்டாங்க. கடைசியில் செட்டா பண்ண கூட ஒட்டியம் கூட வரலையே, தனியாக பொட்டியை தூக்கிட்டுல கிளம்பி வந்தாப்புல. இப்போ தமிழ்நாட்டிலையும் வந்து இதே வேலையை அவர் பார்த்துக்கிட்டு இருக்காரு. இதே வேலை. ஐயா உங்களுக்கு விசுவாசம் நீங்கள் காட்ட வேண்டியது தான். உங்க விசுவாசத்தை நிர்வாகத்தில் காமிச்சுட்டு அப்படியே விட்டு போயிருந்துருக்கணும். அதை விட்டு விட்டு களத்துக்கு இறங்கி நான் கலக்க போறேன் அரசியல்ல, ஐயாவோட ஆட்சியை இங்கே கொண்டாந்து உள்ள வச்சு நான் அழுத்த அழுத்து அழுத்த போறேன். அவங்க சொன்னது அழுத்த அழுத்து அழுத்த போறேன். அந்த நினப்பை மனசுக்குள்ள ஏத்திக்கிட்டு நித்தம் நித்தம் மனுஷன் உழைக்கிறாப்புல. இது நாள் வரைக்கும் வேலையை அந்த காலாவதியான அந்த கவர்னர் பதவி போனாலும் பரவாயில்லன்னு சொல்லிட்டு இருக்கிற வரைக்கும் உடலும் ஐயாவுக்கு உயிரும் ஐயாவுக்கு முழுக்க முழுக்க அந்த சித்தாந்தத்துக்குள்ள ஊறி போயிட்டு உட்கார்ந்துருக்காரு. இப்ப இந்த மனுஷனை உள்ளுக்குள்ள வச்சு நம்ம என்ன பண்ண போறோம்?
அதுக்காகத்தான் சொல்கிறோம், நம்ம ஏன் ஓடிக்கிட்டு நம்ம காசு கொடுக்குறோம், நம்ம செலவு பண்ணுறோம், நம்ம அவரை வந்து பத்திரமா பார்த்துக்கிறோம், இந்த எல்லாம் கட் பண்ணி விடுங்கன்றோம். கஷ்டப்பட்டால் தானே தெரியும் என்ன பிரச்சனைன்ட்டு. ஓடட்டும், கொடுக்க மாட்டேங்கிறாங்கன்னு சொல்லட்டும், ஏன் கொடுக்க மாட்டேங்கிறான்ற கேள்வி வரும்ல. அப்போ இவர் வேலையை பார்க்க மாட்டேன், வேலை பார்க்காதவனுக்கு எதுக்கே சம்பளம் கேட்போம்ல. அப்போ கேட்டு அவங்களுக்குள்ள அடிச்சு துரத்தி விடலாம்ல. அவங்க பதிலுக்கு கேட்பாள், ஆமாம் உங்கள் வேலையை நீங்கள் ஏங்க பார்க்கல, அப்புறம் சம்பளம் தரலன்னு மட்டும் சலிச்சுக்கிட்டு வர்றீங்க, வேலையை பார்த்துருக்கணும்ல. நீ உட்காந்து அவன் செய்கிற வேலையை கெடுத்துட்டு உட்காந்துருப்ப, அதுக்கு உனக்கு காசு கொடுத்து உன்னை பார்த்துக்கிருப்பானா கேட்பாங்கல்ல. இங்கே அதை பண்ணியிருந்துருக்கணும்ல, அதை பண்ண மாட்டேன்ற அது ஏன்னு தான் இது வரைக்கும் தெரிய மாட்டேங்குது. ஐயா இம்சை இம்சை இம்சைன்ற அந்த இம்சையை அடிச்சு வரட்டுங்க. எந்த வகையில் அந்த இம்சைக்கு நம்ம இம்சையை கொடுக்க முடியுன்றதை பாருங்க. சும்மா இது பேச்சு இப்போ இந்த கேஸ் எல்லாம் போட்டு அது ஒத்து வர்ற மாதிரி தெரியல, அது வராது. அது ஏதாச்சும் ஒரு இம்பேக்டை கிரியேட் பண்ணா தானே அவங்களுக்குள்ள நல்லா இருக்கும். ஒன்றும் இல்லை, ஒரு வருஷத்துல எவ்வளவு முறை ஐயா டெல்லி போயிட்டு போயிட்டு சரக்கு சரக்குன்னு போயிட்டு வராப்புல, யாரு காசுல? அவர் காசுலையா, இல்லை சென்ட்ரல் கவர்மெண்ட் காசுலையா? இல்லை எதுக்காக டெல்லி போயிட்டு வர்றாப்புல? நம்ம வேலைக்காகவா, அரசாங்க வேலைக்காகவா? அவர் வேலைக்காக போயிட்டு வர, எதுக்கு நம்ம காசு கொடுக்கணுன்ற எல்லாத்தையும் கட் பண்ணி விடுங்க. எல்லாத்தையும் கட் பண்ணி விட்டுவிட்டு ஐஸ் சப்ப விட்டீங்கன்னா நல்லா தெரியும். வயிற்று பசி எடுத்து வரல சப்பம் போதுதான் பசியோட அருமன்றது தெரியும். அந்த வேலையை நீங்க பார்க்காத வரைக்கும், அவரை நல்ல கம்ஃபோர்ட் ஜோன்ல நீங்க வச்சுக்கிற வரைக்கும் இங்க எதுவுமே ஒழுங்கா அவர்கிட்ட நீங்க எதிர்பார்க்கறது எதுவுமே உங்களுக்கு ஒழுங்கா கிடைக்காது. இந்த கோஆப்ரேஷன்றது பண்ணவே மாட்டாங்க, வெறும் ஆப்ரேஷன் மட்டும்தான் பண்ணுவாங்க. இப்ப பதிலுக்கு நீங்க ரிப்பீட் ஆப்ரேஷன் பண்ணீங்கன்னா தான் சரியா இருக்கு. இல்லை அப்படின்னா ரொம்ப சங்கட்டம். இதே தான் கடைசி வரைக்கும் கண்டினியூ ஆகும். இவர் வேண்டாம் அப்படின்னு சொல்லி நம்ம போயிட்டு மனு போடுறதெல்லாம் வேஸ்ட். அவர் சொல்லணும், ஐயா நான் இங்க இருக்க மாட்டேன், இங்க இருந்தா என்னைய இவங்க பட்டினி போட்டே கொன்றுவாங்க, என்னைய ரொம்ப கேவலப்படுத்துறாங்க, அவமானப்படுத்துறாங்க, ஒவ்வொரு முறையும் சம்பளத்தை இவங்கள்ட்ட கேட்டு என்னால் வாங்க முடியலை, எனக்கு அசிங்கமா இருக்கு, என்னை இந்த பதவியிலேருந்து என்னை இறக்கி விடுங்கன்னு அவர் விழுகணும் போய். அப்படி ஏதாச்சும் வழி இருந்தா, வழியெல்லாம் இருக்கு, பண்றதுக்கு மனசு இருக்கான்னு தான் தெரியல. இவ்வளவு சாஃப்ட் கார்னர் இருந்தாலும் நமக்கு வந்தாரை வாழ வைக்கும் தமிழகம் தான் இல்லைன்னு சொல்லலை, அதை நீங்க மாற்ற வேண்டாம். ஆனா ஒருத்தன் நம்மளை குழி தோண்டி புதைச்சி மேலே மண்ணை போட்டு மூடிக்கிட்டு இருக்கான், அந்த நேரத்துலையும் அவன் நல்லா இருக்கணும்னு நம்ம நினைச்சோன்னா நம்மளை தாண்டி ஒரு முட்டா பையன் எவனுமே கிடையாது. பதிலுக்கு நம்ம என்ன பண்ணணும், அவன் வெட்டின குழியில அவனையே பிடிச்சி தள்ளி விட்டு அந்த மண்ணை எடுத்து அவன் மேலே போடணும். அதுக்கான வேலையில பார்த்தீங்கன்னா நல்லா இருக்கும். இல்லைன்னா அதுக்கப்புறம் அவரை குத்தம் சொல்லி எந்த பிரயோசனமும் இல்லை. பார்த்து ஏதாச்சும் ஒரு நல்ல முடிவாக கூடிய சீக்கிரம் எடுங்க. நன்றி.